மந்திரவனத்தின் மர்மம். ஒரு மழை நாள் மாலை. துரியன், ஒரு சாதாரணமான சிறுவன், ஊரின் எல்லையில் உள்ள பழங்கால காட்டுக்குள் நுழைந்தான். அந்த காட்டில் யாரும் போகச் சிரமப்பட்டார்கள், ஏனெனில் அது மந்திரவனம் என அழைக்கப்பட்டது. ஆனால் துரியனின் உள்ளத்துக்குள் ஒரு ஆழமான ஆர்வம் இருந்தது. அவன் காணாத உலகங்களை காண வேண்டும், புரியாத ரகசியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் அங்குச் சென்றதுமே வனத்தின் மரங்கள் அவனுடன் பேசுவது போல இருந்தது. அவன் நடந்து சென்றபோது அருகில் ஒரு பளபளக்கும் கல் கிடந்தது. அதை எடுக்கும்போது ஒரு விசித்திரமான ஒலி கேட்டது. நீ இங்கு வந்துவிட்டாயா, துரியா? அவன் அதிர்ச்சியடைந்து அந்தக் கல்லை கீழே போட்டான். அப்போதுதான் அவன் உணர்ந்தான், அவன் சாதாரண உலகத்தை விட்டு வேறு ஏதோ மந்திர உலகத்திற்குள் நுழைந்து விட்டான். அந்த உலகம் எப்படி இருக்கும்? அதில் அவன் சந்திக்கப் போகும் மக்களின் கதைகள் என்ன? அவன் மீண்டும் சாதாரண உலகத்திற்குத் திரும்ப முடியுமா? துரியன் நெஞ்சத்தில் துடிப்புடன் அவன் பயணத்தைத் தொடர்ந்தான். சற்று தூரத்தில் ஒரு பாம்பு பனி போல வெண்மையாக ஒரு கல்லின் மேல் சுருண்டு கிடந்தது. அதுவே மாறி மனித உருவெடுத்து அவனை பார்த்து ஒரு மெல்லிய சிரிப்பை காட்டியது. நீ இந்த வனத்திற்குள் வந்ததற்காக இப்போது ஒரு தேர்வை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த மனித உருவம் கூறியது. என்ன தேர்வு? துரியன் நடுக்கத்துடன் கேட்டான். இங்கு மூன்று வழிகள் உள்ளன. ஒன்று உன்னை திரும்ப நீயே வந்த பாதைக்கு அழைத்து செல்லும். இன்னொன்று நீ என்றுமே காணக்கூடாத ஒரு இடத்திற்குள் அழைத்துச் செல்லும். மூன்றாவது உன் மனதின் உண்மையை உணர்ந்து நீ இந்த மந்திரவனத்தின் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும். துரியன் மூன்றாவது வழியை தேர்ந்தெடுத்தான். அவன் பயணித்தபோது வனத்தின் மரங்கள் அவனை வழிநடத்தின. ஒவ்வொரு மரமும் அவனிடம் தங்களது பழங்கதை ஒன்றை கூறின. ஒரே ஒரு விஷயம் மட்டும் அதிசயமாக இருந்தது. அவை அனைத்தும் ஒரே கதையை கூறின. ஒரு காலத்தில் இவ்வனத்தில் ஒரு மந்திரக் கோயில் இருந்தது. ஆனால் மனிதர் சிலர் அதை அழிக்க முயன்றனர். அதன் காரணமாக கோயிலில் வசித்த மந்திர சக்திகள் இந்த வனத்தில் மரங்களாக மாறிவிட்டன. துரியன் அந்த மரங்களின் கதையை கேட்டு அது உண்மையா என்று புரிந்து கொள்ள முயன்றான். அவன் கடைசியாக ஒரு பெரிய அழகான மரத்தினருகே சென்றான். அதனுடைய அடியில் ஒரு பழைய கதவு போல் ஒரு இடம் இருந்தது. அவனை ஏதோ ஒன்று உள்ளே அழைத்தது. அவள் அவன் இதுவரை கண்டிராத ஒரு மந்திர மகளாக இருந்தாள். நீ இந்த மர்மத்தை தீர்க்க வந்தாயா? அவள் கேட்டாள். ஆமாம், துரியன் உறுதியாக சொன்னான். அவள் ஒரு பிரகாசமான மந்திரக் கையை உயர்த்தினாள். மொத்த வனம் ஒளியுடன் திகழ்ந்தது. மந்திர சக்திகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பழைய கோயில் திரும்ப உயிர் பெற ஆரம்பித்தது. நீ உண்மையை அறிய விரும்பினாய். இப்போது நீ இவ்வனத்தின் காவலனாக மாறிவிட்டாய், அவள் கூறினாள். துரியன் அதிர்ச்சியுடன் பார்த்தான். அவன் ஒரு சாதாரண சிறுவன் இல்லை. இப்போது அவன் மந்திரவனத்தின் பாதுகாவலனாக மாறியிருந்தான். மரங்கள் மீண்டும் மனிதர்களாக மாறின. வனம் இனி மர்மம் இல்லாததாகியது. ஆனால் ஒரு கேள்வி இன்னும் மீதமிருந்தது. துரியன் மீண்டும் தனது பழைய வாழ்க்கைக்குத் திரும்ப முடியுமா? அவன் ஒரு முடிவுக்காக காத்திருந்தான்.